ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, hundred percent taste, hundred percent ஆரோக்கியம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையேர் சீர்மல்குமாய் பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேர் கோடும் தோழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். மார்கழி பிறந்துருச்சுங்க. இந்த மார்கழி மாதத்தில் நாம் சூடி கொடுத்த சுடற்கொடியாளாகிய கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் என்று புகழக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரிலே விஷ்ணு சித்தருடைய பெரியாழ்வாரின் மகளாக, வளர்ப்பு மகளாக இருந்து வளர்ந்த ஆண்டாள் பாடிய முப்பது பாசுரங்கள் திருப்பாவை பற்றி நாம் காண இருக்கின்றோம். விளக்க உரையை நான் சொல்வேன். இசை சித்தராக ஒருவர் பாடி நமக்கு அந்த மகிழ்விப்பார். முதல் பாடல் நாம் இன்றைக்கு காண இருக்கிறோம். margali matham தொடங்குகிறது. இந்த மார்கழி மாதத்தினுடைய பெருமை எப்படி இருக்கிறது என்ற ஆண்டாள் தன்னுடைய பாசுரத்தை சொல்கிறாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிலேயின் சீர்மல்கு மாய்பாடி செல்வச் சிறுமியர்கால் கூறுவேல் நெடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இப்போ நான் பாட்டாக சொல்லிட்டேன். நம்ம இசையாசிரியர் சிவபிரகாசம் இந்த பாடலாக பாட இருக்கிறார். இதில் என்ன சொல்கிறான் அம்மா, margali matham முழு நிலவு காலத்தில் தொடங்குதுங்கிறா. ஆச்சரியமான விஷயம் தெரியுங்களா? இதை வச்சு தான் ஆண்டாளுடைய காலத்தை நிர்ணயிக்கிறாங்க. அதாவது எட்டாம் நூற்றாண்டு ஆண்டாள். பின்னாடி வரக்கூடிய ஒரு பாட்டில் அந்த நான் அந்த அறிவியல் பூர்வமான செய்தியை சொல்ல இருக்கிறேன். margali matham பிறந்து விட்டது. நாம் சென்று யாரை பாடப்போகிறோம் என்றால் அவதாரங்களில் மிகச்சிறந்த அவதாரமாகிய கிருஷ்ணாவதாரத்தை நாம் பாட இருக்கிறோம். அந்த கர்ணபெருமானுடைய தாய் தந்தையரை முதல்ல சொல்கிறா. மார்கழி திங்கள், திங்கள்னா மாதம், மதி நிறைந்த நன்னாள், ஆகாயத்தில் நிலவு ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு.
நம்ம அப்போ என்ன பண்ணுறா, தான் மட்டும் அந்த இன்பத்தை அனுபவிக்கக்கூடாது, எல்லாரையும் அனுபவிக்க வைக்கணும். இன்றைக்கி நீங்கள் எதாக இருந்தாலும் உடனே ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதை அன்னைக்கே ஆண்டாள் செஞ்சுருக்கிறா. ஒவ்வொரு வீடாக போய் தோழிமாரை கூப்பிட்றா. நீராட போதுவீர் போதுவீரோ நேரிலேயர் சீர்மல்கும் ஆய்வாடி செல்வச் சிறுமியர்கள். தன்னை முதல்ல அவ வில்லிபுத்தூரில் பிறந்திருந்தாலும் மதுராவில் ஆயர்பாடியில் பிறந்ததாகவே தன்னை பற்றி அவர் கூறிக்கொள்கிறாள். அங்கே இருக்கிற பெண்களை வீடு வீடாக போய் கூட்டிகிட்டு போகிறப்ப அவங்களெல்லாம் பார்த்து சொல்கிறா, நாம் யாரை பாட போகிறோம் தெரியுமா? ஆயர்பாடியில் நந்தகோபனுடைய மகனாகிய யசோதையின் மகனாகிய கண்ணபெருமானை சென்று பாடிருக்கிறோம். கூர்வேல் நெடுந்தொழில் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். அவ வந்து என்னென்னா அழகான கண்களை உடையவளாம் யசோதை. ஏன் அழகான கண்களை உடையவள் தெரியுங்களா? அழகான கண்ணபெருமானை பார்த்து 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 அவ கண்ணு அழகாயிருச்சான். எவ்வளோ அழகாக அவர் எழுதுறாங்க பாருங்க. அதாவது அழகிய பொருள்களை பார்த்தா நம்ம கண்ணு அழகாகுமா. ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன். அவன் கண்ணு சிவப்பு, உடம்பு கருப்பு, கதிர் மதியம் போல் முகத்தான், ஒரு கண்ணில் நிலவு, ஒரு கண்ணில் சூரியன். அத்தகைய பெருமை மிகுந்தவனை பாட இருக்கிறோம். அப்படி பாட இருக்கின்ற நாம் வந்து உடனடியாக கிளம்பி போக வேண்டும். எல்லாரும் எழுந்து வாருங்கள், மார்கழி மாதத்திலே நீராட செல்வோம் என்று சொல்கிறாள். அப்படி தொடங்குகிறது இந்த பாசுரம்.
ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கள் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதேயிந்தோடி பரிசேலோரெம் பாவாய்.
margali matham முதல் நாளில் ஒருபுறம் ஆண்டாள் தன் தோழிமாரை அழைத்து கொண்டு கண்ணபெருமானாகிய திருமாலை வணங்கச் செல்வது போல, திருவெம்பாவை பாடிய மாணிக்கவாசகர் மதுரைக்கருகிலே திருவாதவூரைச் சார்ந்தவர். அவர் திருவண்ணாமலைக்கு சென்றிருந்த போது அதிகாலை நேரத்தில் பெண்கள் எல்லோரும் எம்பெருமானை காண பாடிக்கொண்டே வருவதை பார்த்து தன்னை பெண்ணாக பாவித்து கொண்டு, நாயகி பாவம் என்று வடமொழியில் சொல்வார்கள், பாவித்து கொண்டு இருபது பாடல்கள் திருவெம்பாவை என்று பாடியிருக்கிறார். அந்த திருவெம்பாவை தருகின்ற செய்திகளைத்தான் நாம் காண இருக்கிறோம், பாடலாகவும் கேட்க இருக்கின்றோம்.
ஆண்டாளுடைய பாசுரத்திற்கும் இதற்குமான வேறுபாடு என்ன என்று கேட்டால், ஆண்டாள் ஆறாவது பாடலிலிருந்து தோழிமாரை எழுப்புவார், பிறகு கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்குவார். மாணிக்க வாசகர் தன்னுடைய முதல் பாடலிலே முதல் தோழியை எழுப்புகின்றார். எப்படி என்றால், ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கன் மாதே வளர்தியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்களர்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே இதே எந்தோழி பரிசேலோர் எம்பாவாய். என்ன அற்புதமான பாட்டு பாருங்க. எப்படி எழுப்புறாங்க. ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெரும் சோதி. திருவண்ணாமலையில் அவர் வந்து அடிமுடி தேடிய படம்லாம் அங்கே தான் நடந்தது. யார் பெரியவர்னு சண்டை வந்ததான். யாருக்கு? திருமாலுக்கும் பிரம்மனுக்கும். சிவபெருமான்கிட்ட போய் கேட்டாங்களாம், ஒன்றும் இல்லை, ஒரு ஆள் என்னுடைய பாதத்தை பார்த்துட்டு வா, இன்னொருத்தர் அடி முடியை பார்த்துட்டு வா, யார் பெரியவங்கன்னு சொல்கிறேன். ரெண்டு பேரும், ஒருத்தர் வந்து வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி போனார், ஒருத்தர் அண்ணாவதாரம் எடுத்து மேலே நோக்கி போனார். ரெண்டு பேராலும் கண்டுபிடிக்க முடியலை. ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் சோதி யார்? எம்பெருமான். சோதியை யாம்பாட கேட்டேயும். உன் வீட்டு வாசல்னு பாடிட்டு இருக்கோம், நாங்கள் பாடினது உன் காதில் விழுந்ததா? உன் காது என்ன கா கேட்காதா உனக்கு? வன் செவியோ நின் செவிதான். சரி, நீ கேட்கல. அங்கே திரு அண்ணாமலையார் இப்படி சுற்றி வந்துட்டு இருக்காரு வீதியில். யாங்க பாடின பாட்டை கேட்டுட்டு வீதியில் போன ஒரு பெண் என்னன்னா தெரியுமா, இதை கேட்ட உடனே மெய்மறந்து அப்படி விம்மி விம்மி அழுது. அவள் அப்படி அழுகிறா. மாதேவன் வார்களர்கள் வாழ்த்திய வாழ்த்தளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து ஏதேனும் ஆகால் கிடந்தாள் போதார் அமளியின் மேல். அவ என்னானா, நாங்கள் பாடின பாட்டை கேட்டுட்டு வீதியில் போயிட்டு இருந்த ஒரு பொண்ணு கண்ணீர் விட்டு அழுது கீழே விழுந்து புரண்டு அழுதுட்டா. ஆனால் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்கே மஞ்சத்தில் படுத்து பேசாமல் தூங்கிட்டு இருக்க. உன்னை நாங்கள் தேடி வந்தோம் பாரு, எங்களுக்கு நல்ல பரிசு கொடுத்தம்மா, இதே எந்தோழி பரிசையிலோர் எம்பாவாய், நீ கொடுத்த பரிசு இதுதானே எங்களுக்கு, எழுந்து வா பெண்ணே, போய் எம்பெருமானை போய் பாடுவோம் அப்படின்னு முதல் தோழியை கூப்பிடுறா. யாரு கூப்பிடுறா? மாணிக்கவாசகராகிய பெண்ணு நாயகி பாவத்தோடு முதல் தோழியை எழுப்புகின்றார் மாணிக்கவாசகர். அந்த பெண்ணு எழுந்து வந்துட்டா. இப்போ அடுத்த தோழியை போய் பாரு, நம்ம கூப்பிட போகணும்.